Let's fame உங்க cinema கனவை நிறைவேற்ற let's fame ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
குறைந்த விலையில் நிறைந்த தரம் உங்கள் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
லேபிள் அருண் ராஜா காமராஜாவின் புதிய வெப் சீரிஸ் நவம்பர் 10 முதல் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
நமக்கான ஆசை, விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாம குடும்பத்துக்காக மட்டுமே உழைக்கிற சிங்க பெண்கள் தான் இன்னைக்கு atchamudai நிகழ்ச்சியில வந்து உட்கார்ந்திருக்காங்க. அப்படிதானே?
ஆமாம்.
எஸ். அண்ட் இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து commissioner டாக்டர் radhakirshnan IAS அவர்களா இருக்கட்டும், mysskin சாரா இருக்கட்டும், அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு சமூக பொறுப்பான ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறதுக்காகவே இதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. சமூகத்துல நாம இவங்களுக்கு உரிய மரியாதையும் மதிப்பும் கொடுத்துட்டு இருக்கோமா, இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க கிட்டே நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலை அப்படிங்கிறது வருமானம் அப்படிங்கிற வகையில உங்களுக்கு எவ்வளவு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு?
இந்த வேலையினால் குடும்பத்தில் குழந்தைங்க இப்போ ஒரு நல்ல பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய மதிப்பெல்லாம் கொஞ்சம் நல்ல மரியாதை. இப்போ வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த வேலையான்னு பார்த்தாங்க. இப்போது அவங்கவுங்களுக்கு இந்த லெவலில் என் குழந்தைங்களும் படிக்க வச்சுருக்கேன். நானும் ஒரு வெளியில் தெரிகிற அளவுக்கு நானும் ஒரு பெரிய மதிப்பாக இருக்கேன். எங்கள் ஹஸ்பண்டும் இந்த வேலை தான் பண்ணுறாங்க. எங்களுக்கு பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்குது.
இந்த வேலையில ஆரம்பிச்சப்ப என்ன சொன்னாங்க ஹேமலதா அக்காவை?
இந்த குப்பை எடுக்கிற வேலைக்கு போறியா அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு ஒரு அனாவசியமாக பேசுகிற மாதிரி அவங்களோட முகம் சுளிச்சிக்கிட்டு நம்மளை பார்த்தாலே தூரம் போகிற மாதிரி ஒரு இதெல்லாம் இருந்தது. இதில் இப்போது இது நம்மளை பார்க்கும் பொழுது என் பிள்ளை வந்து ஒருத்தி ஃபிசியோதெரப்பி டாக்டராக இருக்கா, ஒருத்தி அக்கௌண்ட்ஸ் இது பேங்க் அக்கௌண்ட்ஸ் பண்ணுறான்,
இப்போ பிள்ளைங்க வந்து என்ன படிக்கிறாங்க? சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கிறாங்க ஹேமலதா அக்காவோட மகள்.
மூணாவது பொண்ணு இன்ஜினியரிங், மூணாவது பொண்ணு செகண்ட் இயர் பண்ணிகிட்டு இருக்கா.
3 பேரும் பெரிய படிப்பு தான் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. Chartered accountant, physiotherapy doctor and engineer ஒரு பொண்ணு.
ஆமாம்,
அக்கா 3 பேரும் பெண்களை படிக்க வச்சுட்டீங்க. எப்படியும் இன்னும் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமா இந்த வேலை அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா என்ன உங்களுக்கு?
கண்டிப்பாக நான் கண்டினியூ பண்ணுவேன். என் பசங்களே என்னை வேணான்னு சொன்னால் கூட சரி, ஏன்னா எனக்கு விருப்பப்பட்டு தான் வந்திருக்கேன். என்னுடைய எப்படி சொல்கிறது, நான் நேசிக்கிறது ஒரே இது என்னுடைய வேலை. அது மற்றவங்களுக்கு அனாவசியமாக கேவலமாக தெரியல, ஆனால் என்னோடய வேலை இது. நான் இதை யார் சொல்லி எனக்கு விடுற வாய்ப்பு எனக்கு இல்லை. என்னுடைய வயசு இருக்க வரைக்கும் நான் பண்ணுவேன். நான்.
இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேரு இரவு பணியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கான முக்கிய காரணம் பகல் நேரங்கள்ல குடும்பத்தையும் குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு காரணம். அப்படியே இரவு பணி இல்லைன்னா கூட காலங்காத்தாலேயே எந்திரிச்சு சமைச்சு பிள்ளைங்களுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வேலைக்கு வராங்க. நேரம் காலம் இல்லாம இரவு பகல் நேரம் இல்லாம செய்யறேன் அப்படின்னா வேற யாரு இருக்கீங்க?
வணக்கம், என் பேர் புஷ்பா. நான் அர்பசார் சுமைத்தில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு 2 பசங்க, கணவர் இறந்துட்டார். நானும் ஆரம்ப காலத்துலேருந்தே வேலை பார்த்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட 23 வருஷமாக ரன்னிங் போயிட்டுருக்கு என் வேலை. இதில் பொது சேவையாக பார்த்து நான் ஒரு டாக்டர், அதாவது தெருக்களை சுத்தம் பண்ணுற ஒரு டாக்டர். நான் வந்து
செம இல்ல? என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு, நான் ஒரு டாக்டர்.
பொதுமக்களுக்கு என் குழந்தை வந்து 8th படிக்கும்போது இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு குடிகாரனை வச்சுருக்க, வாடகை கட்ட முடியாது, மூக்குத்தி கூட இல்லை உன் மூக்கில், நீ எதுக்கு இங்கிலீஷ் மீடியம் போடுற, அதுக்கு ஃபீஸ் எவ்வளோ கட்டணும்னு தெரியுமா உனக்கு, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? இல்லை, நான் எங்கள் அப்பா எங்களை படிக்க வைக்க ட்ரை பண்ணார், எங்கள் அப்பா இறந்துட்டார். ஆனால் எனக்கு ஒரு ஆசை, எங்கள் அண்ணாவும் என்னை மட்டும்தான் எங்கள் அம்மா ஓரளவுக்கு படிக்க வச்சாங்க. என் பசங்க அப்படி இருக்கக்கூடாது, நல்லா 8th ஸ்டாண்டர்டுக்கு மேலே தான் அந்த இங்கிலீஷோட இது பசங்களுக்கு தாக்குது. அதுக்கு முன்னாடி 5th standard வரலாம் அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் பெருசாக தெரியல. ஆனால் 8வதுக்கு மேலே அந்த குழந்தைக்கு இங்கிலீஷ் நாலேஜ் கண்டிப்பாக தேவைப்படுது. அதுக்காக தான் இப்போவே அதில் வந்து கான்வென்ட்டில் போட்டு டியூஷன் ஃபீஸ் கட்டுறேன், பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் இந்த வேலைக்கு ஏன் வந்தோம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா? ஏன் நினைச்சீங்க? அதுக்கப்புறமா இந்த வேலை தான் எனக்கு வந்து இப்போ ரொம்ப முக்கியமா படுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா?
ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில் இந்த வேலைக்கு ஏன் வந்தோம் ஒரு அருவருப்பாக இருந்துச்சு. எல்லாம் சொல்லுவாங்க எதுக்கு போனீங்க எதுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் போக போக அந்த வேலை தான் இப்போ எங்களுக்கு பிடிச்சிருது ரொம்ப. இப்போ இந்த வேலையை இப்போ எங்கள் சூப்பர்வைசர் எங்களுக்கு வேலை விட்டு போன சொல்லி, ஆனால் இந்த வேலை எனக்கு பிடிச்சி தான் நான் ஒப்பிடிச்சு தான் இப்போ இந்த வேலையை செய்கிறோம். ஆனால் பாதி பேர் என்ன பண்ணுவாங்க, குப்பை வேலைக்கு எங்களை ஒதுக்கி பேசுவாங்க. ஐயோ குப்பை இந்த பொண்ணு வருதா ஒதுங்கி போகலாம், இவங்க குப்பை தோடுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிலாம் இது எங்களை ஆமாம், சொந்தக்காரங்களே எங்கள் தெருவுலேயே இந்த corporation வேலையெல்லாம் ஐயோ corporation வேலையா, இந்த வேலைக்கு போனாலே ஒரு மோசம் இது அப்படி ஒரு அட்சயமாக பேசுகிறாங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்களா இல்ல சொந்தக்காரங்களா?
ஆனால் இந்த வேலையில் இருக்கும்லாம் தெரியாது, அதோட கஷ்டம் யாருக்குமே. வெளியே இருக்கிறவங்களுக்கு தப்பான கண்ணோட்டம். ஆனால் எங்களுக்கு இது நல்ல வேலை, எங்களுக்கு நல்ல இது.
எங்கள் அம்மாவே எனக்கு ஒரு வருஷமாக பேசாமல் இருந்தாங்க. ஏன்னா நான் பிஏ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். என் பிள்ளைங்கள டிகிரி படிக்க வைக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வேலைக்கு வரேன்.
10 மணிக்கு எங்களுக்கு வந்து லஞ்ச் டைம். அந்த நேரத்துலலாம் போய் நான் நிறைய நேரம் நான் அழுதுருக்கிறேன், இந்த வேலைக்கு நம்ம வந்துட்டோமேன்னு. அதுக்கப்புறம் செய்ய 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 எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன் பிடிச்சிருக்குதுன்னா, நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து நான் இருக்கிறவ. எனக்குன்னு பார்த்தீங்களா யாருமே எனக்கு உதவி பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. இந்த வேலையில் வந்து என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன், சீமந்தம் பண்ணேன், டெலிவரி அதுவும் நான் நல்லபடியாக நான் பார்த்தேன். இந்த இங்கே கிடைக்கிற எனக்கு சம்பளம் வந்து என் குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. எனக்கு யாருமே எனக்கு உதவி பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. இந்த சம்பளத்தை வச்சு தான் நான் எல்லாமே பண்ணுறேன். புதன்கிழமை அன்றைக்கி எனக்கு நெஞ்சு வலி. காலையில் 8 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படி இருந்தால் நான் ஒரு 3.5 ஏரியா நான் பெருக்கினேன். 12:30 மணி இருக்கும். சூப்பர்வைசருக்கு ஃபோன் பண்ணி, சார் எனக்கு ஒரு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டான்னு. அவர் சொன்னார், என்னம்மா நெஞ்சு வலிக்குதுன்னு ரெஸ்ட் எடுக்கிறேன்ற, நீ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போம்மான்னு சொல்லிட்டு என்னை சூப்பர்வைசரு, பிஓ டிரைவரு, கூட என் கூட வேலை செய்கிறவங்க எல்லாமே ஒரு 10 பொம்பளை கிட்ட வந்துட்டாங்க. போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க இசிசி எல்லாம் எடுத்துன்னு சொன்னாங்க. இவங்களுக்கு 6 மணி நேரம் ஆகுது, இவங்களுக்கு அந்த வலி வந்து இப்போ தான் ஹார்ட் அட்டாக்கு அட்டாக் ஆகி பண்ணிட்டு போயிருக்கு. இவங்க அதை கூட பொறுப்பெடுக்காமல் இவங்க வேலை பார்த்துருக்காங்க நீ ஏம்மா அந்த மாதிரி செய்கிற, உங்கள் உயிர் மேலே இதுவும் இல்லாமல் உங்களுக்கு வேர்த்து கொட்டுச்சா, கை உதிர்ச்சா? நான் எல்லாமே ஆச்சு மேம் எனக்குன்னு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால், என் உடம்பையும் பொறுப்பெடுக்காமல் என் குடும்பத்தையும் பாராமல் நாங்கள் 3 மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு 2 பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் இங்கே அடையாருக்கு வந்து 6 மணிக்கெல்லாம் நாங்கள் அட்டண்டன்ஸு கொடுத்து நாங்கள் வேலை பார்க்குறோம். ஏன் வேலை பார்க்குறோம்? சிங்கார சென்னையாக நாங்கள் மாற்றுறதுக்கு நாங்கள் சிங்கப்பெண்ணாக நாங்கள் புறப்பட்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த பக்கத்தில் பெருக்கிட்டே போவோம், அந்த பக்கத்தில் ஒருத்தர் பாட்டில் குடிச்சிட்டு அடிப்பாங்க. இந்த பக்கம் பெருக்கின்னு வருவோம், மாடி மேலேருந்து குப்பை விசிறி அடிப்பாங்க. நாங்கள் கேட்போம், மேடம் நீங்கள் கொஞ்சம் எங்கள் கையிலையாவது கொடுத்துருக்கலாம்னா இந்த வேலைக்கு தானே வந்திருக்கிற, சம்பளம் வாங்கலைல செய்யான்றாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த நேரத்தில் ரொம்பவும் சரி என்ன பண்ணுறது, இந்த வேலைக்கு வந்துட்டு அதை செஞ்சு தானே ஆகணும்னு. ஒரு இடத்துல போய் தண்ணி கேட்டால் கூட எங்களுக்கு தண்ணி கொடுக்க ரொம்ப யோசிப்பாங்க. பாட்டில் வச்சுருக்கியான்னு கேட்பாங்க. நாங்கள் தனியாக வச்சுப்போம். சம்பளம் எங்களுக்கு கிடைக்குதான்றது நாங்கள் செய்யலை. இந்த சென்னையை சிங்கார சென்னையாக நாங்கள் மாற்றுவோம். இதில் நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்ல உரிமை கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
எதிர்க்க ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. வர அந்த வாங்கின்னு வந்து சாப்பிட்டு அங்கேயே போடுவானுங்க. அப்பயே சண்டை பெருக்கி வாரிட்டு வருவோம் ரெண்டு பேருமே. அப்போ தான் அதை குடிச்சிட்டு அங்கே போடுவானுங்க. அதை குஞ்சி நாங்கள் திருப்பி எடுத்து போட்டுன்னு ஒரு 5 செகண்ட் கூட இப்படி தாண்ட மாட்டோம். திருப்பியும் தண்ணி சாப்பிட்டு அந்த இது தேவையில்லாத பொருள் எல்லாமே அங்கே போட்டு போயிருப்பானுங்க. சண்டை அடிக்கடிக்கு சண்டை போடுவேன். ரோட்டில் குப்பையை போடாத, எதுக்கு போடுவே நீ?
அந்த குடிமகன்கள் கிட்ட நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னக்கா?
ரோட்டில் குப்பையை அந்த பாட்டில் போடாதீங்க. ஒயின் ஷாப்பை மூடணும் மேடம். பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது ரோட்டில். ஓவராக பேச ஏங்காட்டியே பெருக்கிறதுக்கு தானே வந்துக்கிற, செய் நீ என்னடா சொல்கிறது, பெருக்கிறது அதுக்கு நீ குடிச்சிட்டு போடுவ, நாங்கள் எடுக்கணுமா? போடான்ட்டு போவேன். இல்லைன்னா எறா எடு எடு குஞ்சு எடு, கப்பு எதுக்கு நீ டீயை குடிச்சிட்டு ஏன் டீ கடையாண்ட போடுற, எடு. முத என்னை பார்த்தாலே தொடப்பத்தை வச்சுன்னு பார்த்தாலே பயப்படுவாங்க, இது கத்தும் லப லபான்னு.
தாங்க முடியல. எப்படின்னா அங்கேயே குடிச்சிட்டு வந்துட்டு சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுத்துடுறாங்க. அந்த இடம் என்னன்னா குப்பையில் போய் படுத்துடுறாங்க. மறுபடியும் அங்கேயே வாந்தி எடுத்துடுறாங்க.
அங்கேயே வாந்தி எடுத்துருவானுங்க, வேற அங்கேயே வாந்தி எடுத்துருவானுங்க.
நான் என்ன பண்ணுறது தெரியுமா?
மாமூலாக எல்லாமே குடிச்சிட்டாக்கா அவங்க தன்னை மீறி அவங்க வாமிட் பண்ணுறது அது வழக்கம். அதை வந்து பொறுப்பேற்றுக்கூடாது. குடிச்சிட்டு அந்த பீர் பாட்டிலில் ஃபுல்லாக யூரின் போட்டு வைப்பாங்க. ஆனால் அதையும் பொறுப்பெடுத்து, ஏன்னா அந்த தெருவை நம்ம சுத்தப்படுத்தணுமன்றதுக்காக அதையும் நாங்கள் அந்த பாட்டிலேருந்து அந்த யூரினை கொட்டிட்டு அந்த பாட்டிலை எடுத்து நாங்கள் பின்னில் கொண்டு போய் கொட்டுவோம். கரெக்டாக அது உள்ள அந்த கரண்ட் பாக்ஸாண்ட தான் மேம் இருக்கும். அந்த பீர் பாட்டிலும் பிராந்தி பாட்டிலும் அந்த கரண்ட் பாக்ஸாண்ட தான் இருக்கும். இவனுங்க குடிச்சிட்டு போதை ஆயிடுச்சுனாக்கா இதுங்க குப்பை பொறுக்கிறதுங்க தானே, இதுங்க அள்ளி கொட்டுட்டோம் அப்படின்ற ஒரு மட்ட ரகமாக நம்மளை எண்ணி அதில் அது மாதிரி போயிட்டு வச்சிருவாங்க அந்த பாட்டில்.
இல்ல எனக்கு புரியல, அது என்ன கரண்ட் கம்பம் பக்கத்துல குறிப்பா பீர் பாட்டில்ல யூரின் போய் வைக்கிறது?
குடிச்சிட்டு வெளியே போடாதீங்க, அதில் ஒன்றுக்கு இருக்காதீங்க. அதோட வேற தேவையில்லாத்து அது அத்தையா வழியில் போட்டு போகிறீங்க, அதை நாங்களும் அதை குஞ்சி எடுக்கிறோம்ல, எங்களுக்கு எவ்வளோ?
தேவையில்லாதுன்னா நம்மளே புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாம், அதை நாங்கள் கையை வச்சு எடுக்கிறோம்ல.
ஆ,
நாங்கள் வள்ளூர்கோட்டை பேக் சைடு போய் பெருக்குவோம் மேடம். எங்களுக்கே முடியாது அதை எடுக்கிறதுக்கு. அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை ஆனால் நாங்கள் கையை வச்சு நாங்கள் வாடுறோம். அந்த இடத்துல தூக்கி போட்டு போகிறாங்க. அது எவ்வளோ கஷ்டமாக்குது. அந்த பாட்டிலுங்க, பீர் பாட்டிலு, பிராந்தி பாட்டிலு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி என்னவோ இதுல கடாசுற மாரி அது உள்ளே கடாசிட்டு போகிறாங்க. ஒரு நாளெல்லாம் ஆகும் நாங்கள் போய் அது உள்ளே பெருக்கிட்டு வெளியே வர்றதுக்கே.
அது பண்ணிட்டு சாப்பிட முடியுமாக்கா?
சாப்பிட முடியாது மேடம். சுகரே வந்துச்சு மேடம் எனக்கு.
தகாத பொருளும் இருக்கும், நிறைய இருக்கும். அது நாங்கள் எப்படி நாங்கள் ஒப்பிட்டு அங்கே எடுக்கணும்னு எங்களுக்கே தெரியாது. வாமிட் தான் வரும் எங்களுக்கு. பெருக்கிற இடத்துல ஸ்கூல்லாம் இருக்குது, அங்கேயும் வழியிலே இருக்கும். போகிறதுங்க வருதுங்க, எவ்வளோ சின்ன சின்ன பசங்க போகுது வருது, அது தெரியாத மெரிச்சின்னு போகுதுங்க, எல்லாம் பண்ணுதுங்க எல்லாமே. அதுவும் ஃபஸ்ட்டு நம்ம சரக்கு பாட்டில் யூரின் போயிட்டு மூடி போட்டு நிறைய இருக்க மேடம் எங்கள் ஏரியாவில்.
சொல்ல முடியாத ஒரு வார்த்தை, தேவையில்லாத ஒரு பொருள் அங்க கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன, அதுல எவ்வளவு சிரமம் இருக்கு, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னா எப்படி சொல்லுவீங்கக்கா?
அந்த மேடம் சொன்னாங்க, பேர் சொல்ல முடியாதது, நாங்கள் ரொம்ப அருவருப்பு தக்க ஒரு விஷயத்த நாங்கள் ரொம்ப சகிச்சுக்கிட்டு எடுக்கிறோம் அப்படின்னாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, காண்டம் தான். மக்கள், பொதுமக்கள் புழங்குற இடத்துல சில மனுஷங்க பண்ணுற தவறுனால அந்த மாதிரி நடு ரோட்டில் போட்டு போகிறாங்க. அவங்க அதை தான் ரொம்ப வேதனைப்பட்டு சொல்கிறாங்க. அதை தாண்டி தான் ஸ்கூல் பசங்க போகுது. நீங்கள் யூஸ் பண்ணுறத தூக்கி குப்பையில் போட்டு போங்க. நிறைய இடத்துல இருக்குது இப்போ குப்பை தொட்டி, போட்டு போங்க. ஏதாவது ஒரு கவரில் கட்டி எங்கேயாவது போட்டு போங்க. குப்பை தொட்டியில் போடுங்க. தயவு செஞ்சு போகிற வர வழியில் போடாதீங்க. கரண்ட்டு பாக்ஸ் கீழே பீர் பாட்டில், குவார்ட்டர் பாட்டில் மட்டும் கிடையாது. பக்கத்தில் ஒரு கடை இருந்ததுன்னா அந்த கடையில் சாமி படத்துக்கு போடுற பூ இருக்கும். அந்த பூவை தூக்கிட்டு போய் அங்கே தான் வைப்பாங்க. என்னடா நம்மள மாதிரி மனுஷன் தானே அதில் கை வச்சு எடுக்கிறான். எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கேன். கடைங்களுக்கெல்லாம் வார்னிங் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஒரு டப்பா வச்சுக்கோங்க, அதில் போடுங்க. இந்த குடிகார மக்களுக்கும் என்ன சொல்லிக்கிறேன்னா, நீ குடிக்கிறியா வீட்டில் போய் குடி, இல்லையா குடிச்சிட்டு எங்கே தொட்டி இருக்கோ அங்கே போடு. பாட்டிலில் யூரின் போடுறது உனக்கு வேணால் அது சந்தோஷமாக இருக்கும். சத்தியமாக எங்களுக்கு சந்தோஷமாக இல்லை. ஒவ்வொரு நாளும் எங்கள் மக்கள் வந்து நாங்களும் அது பக்கத்தில் நிற்போம், அவங்க எடுக்கும்போது நிற்போம். நாத்தம் குடலை புடுங்கும், வேறு வழி கிடையாது. நாங்கள் கிளியர் பண்ணாதான் அடுத்தவங்க நடக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே நாங்கள் யோசிச்சு தான் அந்த வேலையை பார்க்குறோம். நாப்கின் வந்து அவங்க தனியாக கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து அவங்க மொத்தமாக கலந்து கொடுக்குறாங்க மேடம். கலந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து எல்லாத்துலேயுமே அந்த சாப்பாட்லேயும் இருக்கும், சம்திங் குழந்தை ஆகி போயிருக்கும் அதுலேயும் இருக்கும். என் மக்கள் அதுலேயும் கை வச்சு தான் பிரிப்பாங்க. க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, மாஸ்க் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இல்ல என்னதான் கிளவுஸ் கொடுத்தாலும் கையை வச்சு பிரிக்கிறோங்கிற உணர்வு தான் இருக்கும்.
அதையும் தாண்டி அவங்க கஷ்டப்பட்டு தான் அதை வந்து பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது அது வந்து அந்த குப்பை உபயோகமே இல்லாத போகுது. அது ஸ்ட்ரைட்டாக பின்னுக்கு போகுது.
இந்த காண்டம் போடுறதை எடுக்கும்போது இருக்கக்கூடிய உளவியல் சிக்கல் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குக்கா?
அவங்களுடைய விந்து வந்து அந்த வழியாக வெளியே வந்து கசிஞ்சு வெளியே வந்திருக்கும் போது அதை வந்து மற்றவங்க அவங்களுக்கு என்ன மாதிரி நோய் இருக்கலாம், இல்லை நோய் இல்லாமலும் இருக்கலாம். அதை அவங்க காலில் மிதிச்சிட்டு போனாலோ, அவங்களுக்கு சின்னதாக ஏதாவது ஒரு காயம் இருந்தாலோ, அதில் பட்டாலோ உடனே நோய் தாக்கம் உடனே ஏற்படும்.
அதை நம்ம ரொம்ப ரொம்ப தடுக்கிறதுக்கான வழி என்னென்னா, அதை கீழே போடக்கூடாது. அதை குப்பை தொட்டியில் மட்டும்தான் போடணும்.
இங்க இருக்கக்கூடிய வீர பெண்கள்ல திருநங்கை செல்வி அம்மா, அவங்க இங்க நிறைய பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க பேசுங்க செல்வி அம்மா.
நாங்கள் ஒரு நேரத்தில் வந்து எல்லா இடத்துலையும் வேலை கேட்டோம். எந்த இடத்துலையும் எங்களை நம்பி வேலை கொடுக்கல. இந்த கொரோனா டைமில் சாப்பிட்றதுக்கு கூட எங்களுக்கு கையில் காசு இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து இந்த சுமித் கம்பெனியில் எனக்கு நம்பி வேலை கொடுத்தாங்க. எங்கள் ஆளுங்களுக்கு 5 பேருக்கு, அந்த 5 பேருக்கும் நம்பி வேலை கொடுத்தாங்க. இன்றைக்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறோம் இந்த சுமித் கம்பெனியில். ஆனால் என்ன ஒன்றுனா, இதில் நைட் ஷிஃப்ட்டில் நான் ஒர்க் பண்ணுறேன். இந்த ஜென்ஸுங்க இவங்க பண்ணுற தப்புங்க தான். நாங்கள் நைட்டில் உழைக்கிறதுக்கு தான் வரோம். நாங்கள் வந்து மற்றவங்க எங்கள் ஆளுங்க தப்பு பண்ணுறாங்க தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் என்னை பார்த்து அவங்க திருந்தணும், அவங்க இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு உதாரணமாக இந்த வேலையில் வந்து சேர்ந்தேன். ஆனால் அங்கே சந்தில் நின்றுக்குன்னு, மெயினில் நின்றுக்குன்னு தப்பாக பேசுறது, தப்பாக நீ காசு காட்டுறது, அப்படியும் நான் எல்லாத்தையும் கடந்து இந்த 3 வருஷத்தில் கடந்து வந்துட்டேன்.
இப்படி உங்களை கூப்பிட்டாங்கல்ல ஒரு நாள் நைட்டு, அப்ப எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
திருநங்கைங்களை மதிங்க. நாங்களும் உழைக்கிறதுக்கு வந்திருக்கோம். உழைக்கணும்னு முன்னேற்றம் நாங்கள் பார்க்குறோம். அதனால் வந்து எல்லாரையும் தப்பாக நினைக்காதீங்க. நாங்களும் உழைக்கணும். இதே மாதிரி எல்லாரும் வந்து எங்கள் ஆட்கள் வேலை செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
செல்வி அம்மா பேசுனாங்க இல்லையா, இப்போ இவங்க வந்து நான் உழைக்கணும், தப்பான தொழில் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. இதை நம்ம சமூகத்துல எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்குறோமோ இல்லையோ, தொந்தரவு பண்ணாம இருந்தாலே போதும். அப்புறம் நம்ம தான் நாளைக்கு அவங்கள சொல்லுவோம், கடை கேட்குறாங்க, கை தட்டுறாங்க, தப்பான தொழில் பண்றாங்க. இந்த மாதிரி 4 பேரை பார்த்தா பின்னாடி 40 பேர் வருவாங்க, அது 400 பேர் ஆகும். இந்த சமூகமே உயர்ந்த நிலைக்கு போகுங்கிறது தான் உண்மை. இப்போ வந்து பெட்டு வளர்க்குறாங்க, அந்த பெட்டோட டர்ட்டையும் நீங்க வந்து எப்படி போடணும்னு சொல்றீங்க?
அது அது அப்படியே குப்பையிலே போடுறாங்க. நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், ஒரு தொடர்ந்து ஒரு வாரமாக போட்டுன்னு இருந்தாங்க. நான் அதை அப்போ கூட சகிச்சு எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அது சகிச்சு எடுத்துகிட்டே இருக்கும் போதும் நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு கத்தியும் பார்த்துட்டேன். அக்கா இந்த மாதிரி தயவு செஞ்சு போடாதீங்கக்கா, நாங்கள் காலில் வேணாலும் உழுவுறோங்க்கா, எங்களால் குப்பை எடுக்க முடியலக்கா. ஒன்று நீங்கள் குப்பை பிரிக்கலனா கூட பரவாயில்ல, அந்த பூனை இது மட்டும் நீங்கள் ஒன்று பாத்ரூம்லையாவது கொஞ்சம் அலசி போடுங்க, இல்லைன்னா ஒரு கவர்லையாவது தனியாக சொல்லி கொடுங்க, நான் தனியாக எடுத்துன்னு போகிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பேம்பர்ஸ் சாப்பாடு, அந்த காய்கறி, அந்த பூனை அப்படியே எடுத்த ஒரு போன வாரம் எடுத்த போதோ அப்படின்னு குபீர்னு அடிச்சு காலில் ஒரே வாமிட். ஏதோ நம்ம ஒரு பேம்பர்ஸ்னாலும் திருந்தலை.
அக்கா அவங்க திருந்தினாங்களா இல்லையா? அந்த குப்பையை பிரிச்சு
இப்போ தான் ஒரு வாரமாக தான் அந்த பூனையோட இது போடாமல் சாப்பாடு தனியாக கொடுக்குறாங்க, பாட்டில் தனியாக கொடுக்குறாங்க, அந்த பையில தொங்க போட்டுறாங்க.
திருந்திருக்காங்க, கொஞ்சமாக திருந்திருக்காங்க.
இப்போ உங்களை குப்பை வண்டி இங்க வா, குப்பை இங்க வான்னு உங்களுக்குன்னு ஒரு பேர் வச்சு அப்படி கூப்பிடாம இப்படி கூப்பிடும்போது அது உங்களுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு? அப்படி கூப்பிட்டுருக்காங்களா?
இப்போ நான் கலெக்ட் பண்ண போகும்போது ஒரு வீட்டை தாண்டி போயிட்டேன்னா அவங்க அந்த இடத்துல கொஞ்சம் லேட் ஆகிடும் வரத்துக்குள்ளே. நான் வேறு இடத்துக்கு அவங்க நிற்பாங்க வெளியில். அப்போ போகும்போது அங்கேருந்து ஏம்மா குப்பை அப்படின்வாங்க.
எனக்கு சடனாக கோவம் வரும். குப்பைன்றது அதாவது நீங்கள் தான் போடுறீங்க குப்பை, அதை சுத்தப்படுத்த தான் நாங்கள் வந்திருக்கோம். குப்பைன்னு நீங்கள் வந்து எங்களை வந்து அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. எங்களுக்குன்னு தனி ஒரு பேர் இருக்குது. ஒன்று என்னோடய பேர் உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லையா மனுஷால மதிக்க கற்றுக்குங்க. மரியாதை என்னன்னு தெரிஞ்சு எங்களை வாமா போமான்னு கூட சொல்லி எங்களை கூப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி குப்பை நாங்கள் இல்லைன்னா நீங்கள் கிடையாது.
லட்ச ரூபாய் கோடி ரூபாய் நாங்கள் சம்பாதிக்கிறோம். எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற சம்பளம் சுமித் கம்பெனி எங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுவே எங்களுக்கு போதும். அந்த 10 ரூபாயில் எங்களுக்கு வந்து இந்த கேவலமான சொல்லி எங்களுக்கு தேவை கிடையாது. நீங்களே வச்சுக்கோங்கம்மா. அதில் வர குப்பைன்னு கேட்டு 1000 கேள்வி கேட்டு இந்த 10 ரூபாய் வாங்குறத விட எங்களுக்கு சம்பாதனை எங்களுக்கு போதும் சொல்லிட்டு எங்கள் வேலையை பார்த்து நாங்கள் போயினே இருப்போம் மேடம்.
எல்லாத்துக்குமே சிரிக்கிறீங்களே, அதுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்கா?
ரொம்ப மனம் நொந்து போயிருக்கிறோம். புண்பட்ட நெஞ்சே புகை விட்டு ஆத்துன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் புகையெல்லாம் விட்டு ஆற்றலை. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஒரு புன்னகை சிரிப்பு சிரிக்கிறோம், அவ்வளோ.
பப்ளிக்கில் ரோட்டில் பெருக்கிட்டு இருக்காங்க. ஒரு எம்ப்ளாயி, ஒரு தண்ணி அடித்த ஒரு மனுஷன் வராரு. அவர் வருவார் நேராக அப்படின்னுவார்.
ஏன்?
அவரோட வேலை அது.
ஆ.
அது லேடிஸாக இருந்தாலும் லேடிஸ்னாலும் முக்கியமாக துப்புவார். அப்படியே பார்த்து நம்ம ஒரு முறை முறைச்சோன்னா, நான் முறைக்கிற ரோடு துப்புறேன் உனக்கு என்ன?
ஆ. ஆ. அப்படின்ட்டு போவாரு.
ஆமாம், அந்த மாதிரி. அதே மாதிரி கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்களும் வருவாங்க. எல்லாரையும் விட்டுருவாங்க. ரோட்டில் போகிறவங்களாம் எங்களை தான் பிடிச்சிப்பாங்க.
ம்.
அவர் நவருவாரான்னு பார்ப்போம், அவர் நவர மாட்டார்.
ம். ம்.
எவ்வளோ கேவலமான வார்த்தை இருக்கோ அத்தனையும் மூஞ்சிக்கு திட்டிட்டு போயிட்டே இருப்பார்.
எதுக்கு திட்டணும்?
அது அவருக்கு தெரியாது, அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.
தெரியாது. ஆ? அவர் பைத்தியமா?
கொஞ்ச நேரம் அவருக்கு தெரியாது.
ஆ.
இதெல்லாம் வந்து ரெகுலராக நாங்கள் அனுபவிக்கிற வேதனைகள்.
ம்.
அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம், அடுத்த செகண்டே மறந்துடுவோம். இதுதான் எங்களுக்குள்ள கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு நினைக்கிறோம். சாப்பிட்ட எச்ச தண்ணியை அப்படியே ஊற்றுறது. மக்கள் வேலை பார்ப்பாங்க, விசில் ஊதுவோம். முன்னாடியே அம்மா தாயே குப்பை போடாதீங்க, தெய்வங்களா குப்பை போடாதீங்க, நாங்கள் கீழே பெருக்கிட்டு இருக்கோம், எங்கள் மக்கள் பெருக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எவ்வளோ சவுண்டு விட்டு கத்தி ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகாது, டப்பால்னு வந்து ஒன்று விழும். அது பார்த்தா குழந்தையோட கக்காவாக இருக்கும். யார் தலையில் வேணால் விழும். ஓடி கத்தி கித்தி திட்டி கிட்டி அப்படியே போய் கழுவிக்கிட்டு திருப்பி அந்த ஒர்க்கர் அந்த எம்ப்ளாய் அங்கே தான் வேலை பார்ப்பாங்க.
நைட் டியூட்டி போகும்போது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோ சரி, சொந்தக்காரங்களோ சரி, இல்ல வீட்ல உங்களோட ஹஸ்பண்டோ சரி, சப்போர்ட் பண்றாங்களா இல்ல ஏதாவது தப்பா பேசுறாங்களா?
நம்ம இங்கே வந்துட்டு ஒரு அர்ஜென்ட்டாக நம்ம ஃப்ரெண்டுங்க கால் பண்ணுறாங்க. நம்ம அந்த கால் எடுத்து அட்டன் பண்ணால் அவங்க ஒரு ஃபேமிலி விஷயம் பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்த நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ரோட்டில் நடந்து பேசிட்டு வந்தாலும் அப்போ அவங்க பார்க்குறவங்க நம்ம வீட்டாண்ட இருக்கவங்களும் வெளில இவ யார்கிட்ட தான் பேச இவ்வளோ நேரம் ஃபோனு யார்கிட்ட இப்போ இந்த வேலைக்கு போவோம், அந்த மாதிரி ஃபோனுங்களாம் நிறைய ஆயிடுச்சு, இவளுடைய நடத்தையே சரி கிடையாது போல இருக்குது அப்படின்ற ஒரு கேவலமான ஒரு அபிப்பிராயம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் எங்களுக்கு அதை பற்றி கேர் பண்ணிக்க மாட்டோம், எங்களுக்கு அது தேவையே கிடையாது. ஆனால் எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி உண்மையாக இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். மற்றவங்க எங்களை பற்றி யோசிக்கணுமோ இல்லை அவங்க இப்போ நம்மளை என்ன நினைப்பாங்களோ அதை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். எனக்குன்னு என் ஃப்ரெண்டு பண்ணுறாங்க, அவங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். நீ என்னை பற்றி பின்னாடி 1000 பேசிட்டு போய், எனக்கு அதை பற்றி தேவையே கிடையாது. நான் எனக்கு தெரியும் என்னை பற்றி. அந்த மாதிரி எனக்கு யோசிக்கிறதுல நிறைய இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம்மா. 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 ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இது ஒரு ரொம்பவே ஒரு சந்தோஷம் தரக்கூடிய நாள். இந்த கலாட்டா பிங்கை வந்து நான் ரொம்ப நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அவங்க சொல்கிற ஒவ்வொரு கருத்தும் என்னை உருக்கத்தை மட்டும் கண் கலங்க வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு பணியாளர்கள். புதுப்பேட்டில் நாங்கள் இவங்களோட சேர்ந்து பணி செய்யும்போது ஒருத்தர் வந்து சோஷியல் மீடியாவில் போடுறாரு, எதுக்கு மாநகராட்சி குப்பை அள்ளணும், ஆணையர் குப்பை அள்ளறதுக்கு பணியாளர் இல்லையா? அதுவே ஒரு மிகவும் ஒரு கேவலமான கருத்து. இது நம்ம குப்பை, ஒவ்வொருத்தர் ஜென்ரேட் செய்யக்கூடிய குப்பை. நம்ம வந்து ஒரு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் இருக்கிற ஒரு கலெக்டர் மாதிரி அவங்கள வேலை வாங்குறதுக்காக எங்களுக்கு பணி செய்யலை. We are all government servants. நம்ம குப்பை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பையை நம்ம வந்து இவங்க கேட்குற மாதிரி தரம் பிரித்து கொடுத்தால் அந்த பணி குறையும். அதே மாதிரி நம்மளோட கோல் 6000 மெட்ரிக் டன் குப்பையை முழுமையாக அதை எப்படி குறைக்கணும், தரம் பிரிக்கணும், வெட் கார்பேஜ், அதே மாதிரி மெட்டீரியல் ரிகவரி பண்ணணும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. பாட்டிலை உள்ளே போட்டுறாங்க, மெடிக்கல் வேஸ்ட்டை உள்ளே தள்ளி போட்டுறாங்க. அது அவங்க ஒவ்வொருத்தர் சொல்லும்போது நமக்கு அவங்க சைடில் இருக்க அவங்களும் நம்மளை மாதிரி ஒருத்தவங்கங்க. யாருங்க இந்த கோவிடில் ஹீரோ, யார் ஹீரோ அப்படிங்கிற போது பார்த்தா ஒவ்வொரு இதுலேயும் மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், துப்புரவு பணியாளர்கள் தான் முகம் தெரியாத நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஹீரோ. இரவு நேரத்திலையும் பகல் நேரத்திலையும் நம்மளோட போடக்கூடிய குப்பையும் வீசக்கூடிய குப்பையை அவங்க பெருக்கி பொறுக்கி அள்ளி கொண்டு போகிறாங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கங்க, நம்ம என்றைக்கோ ஒரு நாள் பண்ணுறோம், அவங்க அன்றாடம் பண்ணுறாங்க. அதனால தலை வணங்குறோமா, கலாட்டா பிங்க்குக்கு தலை வணங்குறோம், சுமித் அர்பேசருக்கு தலை வணங்குறோம், சென்னை மாநகராட்சியோட மற்ற ஊழியர்களுக்கும் துப்புரவு பணியாளர்களும் தலை வணங்குறோம். நன்றி, வணக்கம்.
காடுகளில் குப்பை இல்லை, மனிதர்கள் இருக்கும் இடத்திலெல்லாம் குப்பை இருக்கிறது. மனிதர்களே ஒரு குப்பையை போன்றவர்கள் தான் அப்படின்றது எனது புரிதல். ஆக்சுவலி நான் இரவில் அதிகமாக பயணப்படுவேன். 2:30 மணிக்கு மேலே தான் நான் போவேன். நான் போகும்பொழுது நான் பார்க்கும் இரண்டு மனிதர்கள் சொல்லுவேன், மனித இனம் என்று சொல்லுவேன். ஒன்று வந்து இவங்களும் இந்த சென்னையை அழகுபடுத்தி கொண்டிருக்கும் இந்த மனிதர்களும், சென்னையை பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கும் காவல்துறையினர் தான் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் போன உடனே எல்லார்ட்டையுமே பேசுவேன். உங்க வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே நான் பார்க்குறேன். ஒரு சொசைட்டியில் வந்து நான் இப்படி யோசிச்சு பார்க்குறேன். இவங்க வந்து திடீர்னு ஒரு 4 மாதம் இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த சென்னை நகரத்தும் ஒரு இன்னொரு கோவிடு வந்துடும். இந்த சென்னை நகரம் அசிங்கமாக போயிடும். இந்த சென்னை நகரம் ஒரு பெரிய ஹெல் மாதிரி ஆகிடும். இவங்களுடைய ஒர்க்கை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அபே லிங்கனுடைய தந்தையார் வந்து அபேக்கு வந்து லெட்டர் எழுதுறாரு. அதில் சொல்கிறார் வந்து, நீ ஒரு குப்பை கூட்டுபவனாக இருந்தால் உலகத்தில் உன்னை விட குப்பை கூட்டுபவன் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்றார். என் வாழ்க்கையில் நான் கடைபிடிக்கிறது. இப்போ இந்த உலகத்தை அழகுபடுத்துகிறவங்க இவங்க தான். இவங்கள மாதிரி நம்மளாம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக சுவிட்சர்லாண்டில் போகும்போது நான் வந்து அப்போ வந்து புகைப்பிடிப்பேன். அப்போ நான் வந்து காரில் நான் போய்க்கிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 கிலோமீட்டர் ஒரு காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். யாருமே கிடையாது அந்த ரோட்டில். அப்போ நான் சிகரெட்டை பிடித்து கொண்டு நான் அப்படியே வெளியே வச்சுக்கிட்டு இருக்கேன். என் நண்பர் தான் ஓட்டுறாரு, அந்த ஊருக்காரரு. நான் வந்து அதோடைய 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 அந்த ஆஷை, அந்த அந்த சாம்பலை நான் வெளியே தட்டிட்டேன். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு அப்புறம் அந்த ஒரு ஒரு யாரோ ஒரு கார்லேருந்து எனக்கு ஹார்ன் அடித்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. ஹார்ன் அடிச்சுட்டே வராங்க. நான் ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்லோ பண்ணால் அவன் பக்கத்தில் வந்து ஒரு வெள்ளைக்காரன் என்னை பார்த்து சொன்னார் வந்து, என்னுடைய நாட்டில் இதை செய்யாதீர்கள் ஐயா அப்படின்னு சொன்னான். நான் வெக்கி தலை குனிஞ்சு நான் கையெடுத்து கும்பிட்டேன். ஆக்சுவலாக நம்ம குப்பையை நம்ம வெளியே தூக்கி எரிஞ்சிடுறோம். யோசிச்சு பாருங்கள், அந்த குப்பை வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதை நம்ம அப்போ நம்ம வெளியே கொண்டு போய் எரிஞ்சிடுறோம். இவங்க அதை கொண்டு போய் அதை சரியான இடத்துல அதை சேர்க்கலை அப்படின்னா இந்த மனித இனத்துக்கும் இந்த ஒட்டுமொத்த இந்த நகரத்துக்கும் எவ்வளோ ஒரு இழிவு, ஒரு ஒரு இந்த ஒட்டுமொத்த நகரமே கழிவாக மாறிவிடும். ஆக்சுவலி இது வந்து நம்ம கடமைன்னு பண்ணக்கூடாது. இது நம்மளுடைய சகோதரிகள், நம்மளுடைய தாயார். ஆக்சுவலாக பண்ண இவங்க தான் முதல் தாய் நம்மளுக்கு. இன்னொரு நம்மளுடைய மலத்தை, நம்மளுடைய எச்சலை, நம்மளுடைய கழிவை இன்னொரு சக மனிதன், ஒரு சக மனுஷி எடுக்கிறது எவ்வளோ மோசம்ன்றது புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப மரியாதையோடும் ரொம்ப வந்து தார்மீக கடமையாக இதை எடுத்துக்கணும். வெறும் கடமை இல்லை, தார்மீக கடமை அது. என்னுடைய மகளை, என்னுடைய வீட்டுக்கு வேலை செய்பவரை அல்லது என்னுடைய காரின் டிரைவரை நான் மாமா என்றும் அத்தை என்றும் தான் நான் அழைக்க சொல்வேன். அது மாதிரி நம்மளுடைய மாமாக்களும் நம்மளுடைய அத்தைகள் தான் இவங்க. ஆக்சுவலாக அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். இது நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப thanks நான் கூப்பிட்டதுக்கு. நன்றி.
Let's fame உங்க cinema கனவை நிறைவேற்ற lets fame ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
குறைந்த விலையில் நிறைந்த தரம் உங்கள் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
லேபிள் அருண் ராஜா காமராஜாவின் புதிய வெப் சீரிஸ் நவம்பர் 10 முதல் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.